கிருஷாந்தியின் 29வது ஆண்டு நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. மாகாண சபையும் அதிகார பகிர்வும் எனும் தொனிப்பொருளில் கருத்தரங்கு. மயிலத்தமடு மாதவனை 2 வருடங்களாகியும் நீதி கிடைக்கவில்லை, மக்கள் கவலை. எல்லா விபத்தின் எதிரொலி, நாளை முதல் கடுமையான சட்டம் நடைமுறைக்கு. ரணில் எம்பி ஆவாரா? இன்று வெளியான அறிவிப்பு. ஐநா மனித உரிமை ஆணையரின் அறிக்கையை ஏற்கவே முடியாது, அரசாங்கத்தின் பதில். முன்கூட்டியே தகவல் வழங்கிய அமெரிக்க உளவுத்துறை பெரும் குழப்பத்தில் விசாரணை அதிகாரிகள். இன அழிப்புக்கு சாட்சியாக அமைந்த கிருஷாந்தியின் மரணம், ஸ்ரீதரன் எம்பி. ஈஸ்டர் தாக்குதலில் தாஜூதீனின் நண்பர் இறந்ததில் எழுந்துள்ள புதிய சந்தேகங்கள். செம்மணியில் ராணுவத்தால் பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்த பின் படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தியின் 29ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. வடக்கு கிழக்கு நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு செம்மணி சந்தி பகுதியில் காலை 9:30 மணிக்கு நடந்தது. படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தியின் மைத்துனன் சந்திரகாந்தன் மயூரன் மற்றும் உறவினர்கள் இந்த நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். அத்தோடு வாசலிலே கிருஷாந்தி எனும் செம்மொழி தொடர்பான கவிதை நூலும் வெளியிட்டு வைக்கப்பட்டது. மேலும் இந்த நினைவேந்தலில் தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வராசா கஜேந்திரன், MK Sivajilingam, வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என இதில் பலர் கலந்து கொண்டிருந்தனர். மாகாண சபையும் அதிகார பகிர்வும் எனும் தொனிப்பொருளில் கருத்தரங்கு ஒன்று இன்றைய தினம் வவுனியா மாநகர சபை மண்டபத்தில் இடம்பெற்றிருந்தது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒழுங்கமைப்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் தலைமையில் குறித்த கருத்தரங்கானது இடம்பெற்றிருந்தது. இதன்போது மாகாண சபை அதிகாரங்களும் அவற்றின் வீச்செல்லைகளும், காணி அதிகாரமும் மாகாண சபையும், மாகாண சபையும் தமிழ் தேசிய பரப்பின் பொறுப்பும் போன்ற தலைப்பின் கீழ் இணைந்த வடமாகாண சபையின் நிர்வாக அதிகாரி செல்வின், முன்னாள் மாகாண காணி ஆணையாளர் குருநாதன் மற்றும் எழுத்தாளர் கருணாகரன் ஆகியோரால் கருத்துரைகள் செய்யப்பட்டிருந்தது. இக்கருத்தரங்கில் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், மருத்துவர் சத்தியலிங்கம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவசக்தி சந்திரகுமார் ஆனந்தன், தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran, மாநகர சபை மேயர் காண்டீபன் மற்றும் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
தமது போராட்டம் 2 வருடங்களை கடந்துள்ள போதிலும் தமக்கான தீர்வுகள் இதுவரை கிடைக்கவில்லை எனவும் அதனை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர்கள் தெரிவித்தனர். இன்று மாலை சித்தாண்டியில் போராட்ட இடத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பினை அவர்கள் ஏற்பாடு செய்தனர்.
கால்நடை வளர்ப்போர் கமல அமைப்பு மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர்களின் அறவழி போராட்டம் 2 வருஷமாக பூர்த்தியாகப்படுது. 15ஆம் தேதி 2 வருஷத்தை பூர்த்தி ஆகி கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த அறவழி போராட்டத்தில் அடைந்த நன்மைகள் குறைவு, தீமைகள் கூட. ஆனால் இன்னும் மேய்ச்சத்தரைக்காக எங்களுக்காக மேய்ச்சத்தரைக்காக ஒதுக்கப்பட்ட 3025 ஹெக்டேரும் தர இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. அதுக்கிடையில் பிறகு சொன்னார்கள் 3000 ஏக்கர் தாரன்னு சொல்லி, 3000 ஏக்கர் தாரன்னு சொல்லி ஒப்புக்கொண்ட மகாவலியாக்கள் இன்னும் அந்த 3000 ஏக்கரை இன்னும் எங்களுக்கு என்று பதிவு செய்து மாகாண சபைக்கு பதிவு செய்து கால்நடைக்காக பதிவு செய்யப்பட அதுதான் எங்களுக்கு ஒரு ஆதங்கம். ஆகவே நாங்கள் இந்த 2 வருஷத்தைய பூர்த்தியை முன்னிட்டு எங்களோட போராட்டத்தை நாங்கள் ஒரு புதிய அரசாங்கத்துக்கு ஒரு சின்ன அழுத்தத்தை கொடுத்து இதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு தீர்வினை பெற்று தருமாறு உங்களுடைய தாழ்மையாக கேட்கறதுக்காக எங்களுக்கான நாங்கள் வாழ்வாதாரத்திற்காகத்தான் இந்த கால்நடைகளை வளர்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கால்நடைகளால் நாங்கள் மட்டும் பலனடைந்து கொள்வதில்லை, அரசாங்கத்துக்கும் இதால் வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களோட கால்நடைகளுக்கான மேய்ச்சத்தரையினை ஒவ்வொரு அரசாங்கமும் மாறி மாறி தாரு தாருன்னு சொல்லி இந்த புதிய அரசாங்கமும் இந்த மேய்ச்சத்தரையை ஒதுக்கி தருவார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆக நம்பிக்கொண்டிருந்தபடியாக இருந்து கொண்டு இந்த ஒரு சில மகாவலியால் ஒரு சில வேலைகள் செய்யப்பட்டும் அது செய்யப்பட்டும் ஒன்றும் நிரந்தரமற்ற வேலையாக இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு நிரந்தரமாக இந்த மேய்ச்சத்தரையை பதிவு செய்திருந்தால் இந்த அறவழி போராட்டத்தை கைவிடுவதாகவும் இந்த வீதியோரங்களில் இந்த இன்றைக்கு 97 நாளாகியும் இன்னும் எங்களுக்கு இன்னும் 697 நாளாகியும் இன்னும் ஒரு சாதகமான பதில் எதுவும் கிடைக்காத தன்மையினால் இந்த 2 வருஷத்தை பூர்த்தியை நாங்கள் செய்வதற்கு ஒழுங்கு செய்துள்ளோம். ஆகவே தயவு செய்து இந்த அரசாங்கமோ இல்லை அரசு சார்பற்ற எங்களோ யாராவது எங்களுக்கு அரசாங்கத்தால் முடியணும். மகாபலிகிட்ட கேட்டெடுத்த மகாபலி சொல்லுது, நாங்கள் எல்லாத்தையும் அனுப்பிக்கிறோம், இன்னும் அரசாங்கம் தான் இதுக்கு முடி சொல்லணுமெண்டு. ஆகவே அதேமாதிரி ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு இந்த 2 வருஷம் பூர்த்தி ஆகிறதுக்கு இடையில நான் ஒரு தீர்வினை பெற்று தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு அனுசரணையாக எங்களுக்கு எல்லா அமைப்புகளும் பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள், வடக்கு இந்த கிழக்கு பல்கலைக்கழகம், வடக்கு யாழ் பல்கலைக்கழகம், பொது தொண்ட நிறுவனங்கள், செயற்பாட்டாளர், ஆலயங்கள், வட ஆலயங்கள், காணாமல் ஆக்கப்பட்ட அமைப்புகள், அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், எங்களும் இந்த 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 எங்களுக்கு ஆதரவு தந்த அனைவரும் எங்களுக்கு எங்கள் மதகுருமார்கள், எங்களை முக்கியமாக அவங்களை தான் கூற வேண்டும். தவிர சிவ மதகுருமார்கள் ஆல எல்லாரும் வந்து எங்களை 2 வருஷ பூர்த்தி 15ஆம் தேதி செய்ய போகிறோம். அதில் எல்லாரும் கலந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவு தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் ப்ரெஸ் மீட்டு வைக்கிறோம் இன்றைக்கு மட்டுமில்லை, நாங்கள் எங்களோட போராட்டம் பகலாக இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இந்த போராட்டத்தை முதலே ஐக்கிய நாடு சபையிலேயும் இதை கதைத்தவங்க, ஆனால் இப்பயும் இதை கதைக்கிறதுக்கு இதையும் கதைப்பாங்க. அதுக்கிடையில் இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் இந்த ஒரு அழுத்தமோ இல்லை நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறது, எங்களுக்கு இந்த மேய்ச்சத்தரையை கால்நடையை வளர்க்குறதுக்கு இந்த மேய்ச்சத்தரையை ஒதுக்கி தந்தால் நாங்கள் நிம்மதியாக கால்நடையை வளர்த்து அரசாங்கத்துக்கும் இதால் முதலீடுகளும் எடுத்து கொடுக்கறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம்.
காலிமுகத்திடல் போராட்டங்களின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனியார் இல்லத்தை எரித்த சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மீது மேலதிக நடவடிக்கைக்கான ஆலோசனைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனையை பெற கொழும்பு குற்றப்பிரிவுக்கு கோட்டை நீதவான் பவித்ரா பத்ரன அனுமதி வழங்கியுள்ளார். ஜூலை 2022 9ஆம் தேதி அன்று இந்த வீடு எரிப்பு சம்பவம் இடம்பெற்றது. எனினும் குறித்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத 2 சந்தேக நபர்களுக்கு நீதவான் பிணையாணை பிறப்பித்தார். அத்துடன் இந்த வழக்கு விசாரணையை 2026 ஜனவரி 14ஆம் தேதிக்கு நீதவான் ஒத்திவைத்தார். ஆபத்தான வகையில் மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு எதிராக நாளை முதல் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரியந்த குணசேன தெரிவித்துள்ளார். பல்வேறு ஒலிகளுடன் பல வண்ணங்களில் நின்று நின்று ஒளிரும் மின் விளக்குகளுடன் பயணிக்கும் வாகனங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்னா தமது பேஸ்புக் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த வியாழக்கிழமை எல்ல வெள்ளவாய வீதியின் 24வது மைல்கல் அருகே எதிரே வந்த சொகுசு ஈப்பின் பின்புறத்தில் பேருந்து மோதி வீதியில் அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு இரும்பு வேலியை உடைத்து சுமார் 1000 அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்திற்குள்ளானது. தங்காலை நகரசபையின் ஊழியர்களும் அவர்களது உறவினர்களும் பயணித்த பேருந்து ஒன்றை இவ்வாறு விபத்திற்குள்ளானது. 34 பேர் பயணித்த இந்த பேருந்தில் 15 பேர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்களில் சம்பவ இடத்தில் முதலில் மீட்பு பணியில் ஈடுபட்ட ராணுவ சிறப்பு படையின் அதிகாரி ஒருவர் உட்பட 13 பேர் இன்னும் பதுளை போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நேரத்தில் நாடாளுமன்றத்தில் இருந்தால் அது நாட்டுக்கு நல்லது என்று தான் நம்புவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். ஸ்ரீகோத்தாவில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற அன்னதானத்தை திறந்து வைத்ததன் பின்னர் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்துக்கு செல்வதாயின் சரியான நேரம் வரும்போது செல்வார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நேரத்தில் நாடாளுமன்றத்தில் இருந்தால் அது நாட்டுக்கு நல்லது என்று நான் நம்புகின்றேன். ஆனால் அத்தகைய ஏற்பாடுகள் எதுவும் இல்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்துக்கு வருவது குறித்து நிறைய பேச்சுக்கள் எழுந்துள்ளன. ஆனால் தற்போது அது தொடர்பில் எந்த விதமான கலந்துரையாடல்களும் இல்லை. மேலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆசி பெறுவதற்காக கட்சி தலைமையகமான ஸ்ரீகோத்தாவில் இந்த அன்னதான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது என கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை ஆணையாளரின் இலங்கை தொடர்பான அறிக்கையை ஏற்க முடியாது. ஆணையாளரின் இறுதி அறிக்கை துல்லியமாகவும் சமநிலையுடனும் அமைய வேண்டும் என ஜெனீவாவில் உள்ள இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி பணிமனை தெரிவித்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வு நாளை ஆரம்பமாகின்றது. இதில் சமர்ப்பிக்கப்படவுள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கை தொடர்பிலேயே ஜெனீவாவில் உள்ள இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி பணிமனை மேற்கண்டவாறு கூறியுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 57இல் 1 தீர்மானத்தை இலங்கை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த தீர்மானத்தின் கீழ் செயற்படுத்தப்படும் பொறுப்புக்கூறல் திட்டத்தை நாம் தொடர்ந்து எதிர்க்கின்றோம். இதுபோன்ற வெளிப்புற திட்டங்கள் உள்நாட்டு நல்லிணக்க முயற்சிகளுக்கு தீங்கு விளைவிக்கும். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்துடனும் அதன் நிரந்தர மனித உரிமைகள் பொறிமுறைகளுடனும் இலங்கை நெருக்கமான ஒத்துழைப்பை பேணி வருகின்றது. இதனால் இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் ஆணையாளரின் இறுதி அறிக்கை துல்லியமாகவும் சமநிலையுடனும் அமைய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டின் மனித உரிமைகள் நிலைமையை மேம்படுத்த இலங்கை அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள், தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகள் குறித்தும் அந்த அறிக்கை விவரித்துள்ளது. முன்னதாக ராணுவம் மற்றும் படையினரின் மோசமான மனித உரிமைகள் மீறலை இலங்கை அரசு ஒப்புக்கொள்ள தவறிவிட்டது. இலங்கை ரோம் சட்டத்தில் கையெழுத்திட வேண்டும் என்றும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கை வலியுறுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இன்று காலை ஜெனீவாவுக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். நாளை ஆரம்பமாகும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் கலந்து கொள்வதற்காக அவர் புறப்பட்டு சென்றுள்ளார். இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக அமைச்சர் விஜித ஹேரத் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜெனீவாவில் பல உயர்மட்ட ராஜதந்திரிகளுடன் அமைச்சர் விஜித ஹேரத் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் மற்றும் அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோருக்கிடையே விசேட சந்திப்பொன்றும் இதன்போது நடைபெறவுள்ளது.
வோல்கர் டர்க்கின் இலங்கை விஜயத்துக்கு பிறகும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கழித்தும் நடைபெறும் இந்த மாநாட்டில் மனித உரிமைகளை பாதுகாப்பது தொடர்பாக புதிய அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், முன்னேற்றம் மற்றும் எதிர்கால திட்டங்களை முன்வைக்க முடியும். இந்த ஆண்டு மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் அமைச்சர் விஜித ஹேரத்துடன் வெளிவிவகார அமைச்சின் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் மனித உரிமைகள் பணிப்பாளர் நாயகம் தயாடி மெண்டிசும் பங்கேற்க உள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபரில் ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் சுமார் 50,000 கிலோகிராம் ரசாயனங்கள் கொண்ட 2 கொள்கலன்கள் இலங்கை துறைமுகத்துக்கு வருவதாக அமெரிக்க உளவுத்துறை முன்கூட்டியே தகவல் அளித்ததாக தெரியவந்துள்ளது. காவல்துறை போதைப் பொருள் தடுப்பு பணியகத்துக்கு இந்த தகவல் கிடைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு தேவையான ரசாயனங்கள் கொண்ட 2 கொள்கலன்களிலும் அந்த ரசாயனங்களை பாதுகாக்க இன்சுலேடிங் என்ற பொருள் நிரப்பப்பட்டிருந்ததாகவும் அதன்போது கூறப்பட்டுள்ளது. அதன்படி இன்சுலேடிங் என்ற பொருளே புதைக்கப்பட்டுள்ளதாகவும் கொள்கலன்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ரசாயனங்கள் வேறு இடத்துக்கு கடத்தப்பட்டிருக்கலாம் என தற்போது அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் போதைப்பொருள் ரசாயனங்கள் கொண்ட 2 கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட விதம் குறித்து கடுமையான குழப்பம் உருவாக்கியுள்ளதாக விசாரணை குழுக்கள் கூறியுள்ளன. ஆனால் இந்த ஆண்டு கொள்கலன்களும் கடந்த ஜனவரி மாதம் வெளிவிடப்பட்டதாக கூறப்படுகின்றது. அந்த நேரத்தில் நாட்டில் கடுமையான கொள்கலன் நெரிசல் இருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் துறைமுகத்தில் கொள்கலன் நெரிசலுக்கு மத்தியில் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் டன் கணக்கில் போதைப் பொருள் இருப்பதாக எதிர்க்கட்சியினர் அரசாங்கத்தின் மீது பகிரங்கமாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றனர். எவ்வாறாயினும் சர்ச்சையை ஏற்படுத்திய சுங்கத்தால் விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களில் இந்த 2 கொள்கலன்களும் உள்ளடங்கவில்லை என்று காவல்துறை அறிவித்துள்ளது. சிங்கள பௌத்த பேரினவாதிகளால் இந்த மண்ணில் வெளிப்படையாக மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைக்கு கிருஷாந்தியினுடைய மரணம் தான் ஒரு அங்கத்தை தொட்டு தந்தது என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். செம்மணியில் இன்று நடைபெற்ற கிருஷாந்தியின் 29ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இந்த மண்ணிலே நீங்கள் ஒன்று கூடியிருப்பது ஒரு காலத்தின் தேவையாக, கடமையாக மாறியிருக்கிறது. மிக முக்கியமாக ஒரு பாடசாலை சிறுமியாக தன்னுடைய உயர்கல்விக்கான பரீட்சையை, உயர்தர பரீட்சையை எழுதுவதற்கான ஆயத்தங்களோடு நாங்கள் நின்று பேசுகின்ற இந்த இடத்திலே சகோதரி கிருசாந்தி மிக இருமாப்போடும் எதிர்காலம் பற்றிய நம்பிக்கையோடும் இந்த இனம் பற்றிய ஏதோ ஒரு எண்ணத்தோடும் அவருடைய மனதிலே இருந்த தைரியத்தோடும் இந்த பாதையால் நடந்து தான் படித்த பாடசாலை சுண்டுக்குழி மகளிர் கல்லூரிக்கு சென்று திரும்பிய பொழுது அந்த 11:30 மணி அளவில் இதே இடத்தில் அவர் இருத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தாய்க்கு கிடைத்த தகவலும், அதற்கு பின்னர் அவர் காணாமல் போனதும், அவருடைய தாயார், சகோதரன் பிரணவன், அயல் வீட்டுக்காரர் என்று பலருடைய மரணங்களும் இன்று வரை எங்களை துரத்தி கொண்டே இருக்கின்றது. நாங்கள் பேசுகின்ற நிலம் எங்களுடைய கால்கள் பாதங்கள் பதித்திருக்கின்ற நிலம், ஒவ்வொருவருடைய எலும்பு துண்டங்களும் எங்களை முத்தமிட்டு கொண்டிருக்க நாங்கள் இந்த மண்ணிலே வரலாறு பற்றி, எங்களுடைய மக்கள் பற்றி, எங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் பற்றி பேசுகிறோம். கிருசாந்தி என்கின்ற அந்த சகோதரியினுடைய மரணம் அவருடைய வாழ்வு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம், இந்த மண்ணிலே நடைபெற்ற மிக பெரும் இன அழிப்பு நடவடிக்கைக்கு சிங்கள பௌத்த பேரினவாதிகளால் இந்த மண்ணிலே மேற்கொள்ளப்பட்ட வெளிப்படையான இன அழிப்பு நடவடிக்கைகளுக்கு கிருசாந்தியினுடைய மரணம்தான் ஒரு அங்கத்தை தொட்டு தந்தது. இன்றும் கூட கண்டெடுக்கப்படுகின்ற பல நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் இருக்கவத்த நிலையில் அல்லது கட்டி பிடித்த நிலையில் எந்த ஒரு அடையாளங்களும் இல்லாமல் அவர்களுடைய இதய பகுதிகள், மண்டையோட்டு பகுதிகள் அடித்து நொறுக்கப்பட்டு தாக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம். இவையெல்லாம் இன்னும் ஒரு பூரணப்படுத்தப்படாத எங்களுடைய மக்களுடைய எதிர்காலம் பற்றிய கேள்விகளோடு இருப்பதை அவதானிக்க முடிகிறது. இந்த நிலையில் கிருசாந்தியினுடைய மரணமும் அவருடைய அந்த ஆத்மா பிரிவும் எங்களுக்கான விடுதலை பாதையிலே ஒரு மைல்கல். அவருடைய ஆத்மா மிக வேதனைப்பட்டு இந்த மண்ணிலே இருந்து பிரிந்திருந்தாலும் சாந்தி பெற வேண்டும் என்பது இன்றைய இந்த நாளிலேயாவது எங்களால் முன்னெடுக்கப்பட்டிருப்பது ஒரு வகையில் நல்லது. அந்த வகையில் அவருடைய அந்த ஆத்மாவினுடைய இந்த தொடர் நடவடிக்கையிலே அவரோடும் அவருக்கு பிற்பாடும் இந்த மண்ணிலே கொல்லப்பட்ட, அவருக்கு முற்பாடும் கொல்லப்பட்ட பல பேருடைய ஆத்மாக்கள் எங்களுடைய தேசிய விடுதலையிலே, தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை பயணத்திலே ஒரு பாதையை திறக்கும். அந்த பாதைக்கான ஒரு களமாக, ஒரு காரணமாக இந்த நாட்கள் அமையும். இந்த காரணத்துக்கான இடத்தை தெரிவு செய்த ஏற்பாட்டு குழுவினருக்கும்.
வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் மக்களின் காணிகளை சட்டவிரோதமாக கபளீகரம் செய்து வைத்திருக்கும் இலங்கை அரசாங்கம் அந்த காணிகளை மக்களிடம் கையளிப்பதை ஏதோ அந்த மக்களுக்கு இனாமாக கொடுப்பது போன்று விளம்பரப்படுத்துகின்றதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யுத்தம் முடிவடைந்து 16 வருடம் முடிவடைந்த நிலையிலும் அந்த காணிகளுக்கு உரித்தான மக்களிடம் அதனை கையளிக்காமல் படையினரே தம் வசம் வைத்துள்ளனர் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்தில் இருந்து தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் விவசாய அபிவிருத்தி என்ற பெயரில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளில் தொலைதூரங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டார்கள். இதனால் தமிழ் மக்களுக்கு உரித்தான காணிகள் சிங்கள மக்களுக்கு போய் சேர்ந்தது. இதற்கு அடிப்படை காரணமாக தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழும் பிரதேசங்களில் அவர்களை சிறுபான்மையினராகுவதே தென்னிலங்கை ஆளும் வர்க்கத்தின் நோக்கமாக இருந்தது. இவற்றிற்கெதிரான பல்வேறுபட்ட போராட்டங்களை தமிழ் மக்கள் நடத்தினாலும் கூட ஒவ்வொரு அரசாங்கமும் பலாத்கார சிங்கள குடியேற்றங்களை ஒரு கொள்கையாகவே கொண்டிருந்தது. வெறுமனே காணிகளை பிடிப்பது மாத்திரமல்லாமல் மொழி வாரியாக, கல்வி வாரியாக பல்வேறுபட்ட வழிமுறைகளிலும் தமிழ் மக்கள் அடக்கி ஒடுக்கப்பட்டனர். இதற்கு எதிரான போராட்டங்களும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இந்த போராட்டங்களுக்கு எதிராக அரசு பயங்கரவாதம் கட்டவிழ்த்து விடப்பட்ட போது அரச பயங்கரவாதத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலைக்கு தமிழ் மக்கள் தள்ளப்பட்டார்கள். இதன் காரணமாகவே பல்வேறுபட்ட இயக்கங்கள் தோற்றம் பெற்றதுடன் மிக நீண்ட கால ஆயுத போராட்டத்துக்கும் அது வழிவகுத்தது. இந்த போராட்ட காலகட்டத்தில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான பல்லாயிரம் ஏக்கர் காணிகள் முப்படையினராலும் காவல்துறையினராலும் பலவந்தமாக கைப்பற்றப்பட்டது. இராணுவத்தினர் இவற்றை கைப்பற்றுவதற்கான எவ்வித சட்ட உரித்தோ அல்லது தார்மீக நெறிமுறைகளோ இல்லாவிட்டாலும் கூட அக்காணிக்கு உரித்தான மக்கள் அங்கிருந்து அகற்றப்பட்டு அவர்களின் காணிகள் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்டது. இப்பொழுது யுத்தம் முடிவடைந்து 16 வருடங்கள் முடிவடைந்த நிலையிலும் இன்னும் அந்த காணிகளுக்கு உரித்தான மக்களிடம் அதனை கையளிக்காமல் படையினரே தம்வசம் வைத்திருக்கின்றார்கள். அத்துடன் யுத்தம் முடிவடைந்து 16 வருடங்கள் கழிந்த நிலையில் இங்கு எவ்வித துப்பாக்கி கலாச்சாரமும் இல்லை. ஆனால் தென்பகுதியில் நாளாந்தம் துப்பாக்கி சூடும் கொலைகளும் நடைபெறுகின்றன. படையினரை தென்பகுதியில் உள்ள சிங்கள மக்களின் பாதுகாப்புக்கு அனுப்புவதனூடாக தமிழ் மக்களுக்கான காணிகளை அவர்களிடமே கையளிக்க முடியும் என்பதுடன் தென்பகுதி மக்களும் அச்சமின்றி வாழ்வார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜன் கொலை வழக்கின் விசாரணை தொடர்பான அறிக்கை சர்வதேச உண்மை மற்றும் நீதி திட்ட அமைப்பினால் வெளியிட்டு வைக்கப்பட்டது. யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வில் குறித்த அறிக்கை வெளியிடப்பட்டது. இதன்போது நிமலராஜனின் உருவப்படத்துக்கு சுடரேற்றப்பட்டு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. யாழ் ஊடக அமையத்தின் தலைவர் குமாரசாமி செல்வகுமாரனால் குறித்த அறிக்கையின் முதல் பிரதி நிமலராஜனின் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டதுடன் குறித்த அறிக்கையின் பிரதிகள் கலந்து கொண்ட ஏனையோருக்கும் வழங்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் ஊடகவியலாளர்கள், ஊடகத்துறை சார்ந்தவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் என்போர் கலந்து கொண்டனர்.
நான் பிரவேசித்த முதலாவது நாளிலிருந்து எனக்கு அறிமுகமானவர். ஒரு துணிச்சலான நேர்மை மிக்க ஊடகவியலராக பணியாற்றியவர். ஒவ்வொரு காரியங்களையும் மிக ஆழ்ந்த அந்த புலமைத்துவத்துடன் முன்னெடுப்பதில் அவருக்கு நிகர் அவர்தான். அதிலும் குறிப்பாக அவருக்கு இருந்த மும்மொழி திறமை யாழ்ப்பாணத்திலே அந்த போர்க்காலத்திலே இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய பல தரப்பினரையும் நேரிலே சந்தித்து அவர்களூடாக யாழ்ப்பாண மக்களுக்கு அந்த செய்தியை சொல்வதிலே நிமால் மிகுந்த முனைப்பு காட்டியிருந்தார். மிகுந்த துணிச்சலானவர். சில சந்தர்ப்பங்களிலே வரைமுறைகளை கடந்து, கட்டுப்பாடுகளை கூட கடந்து எப்படி ஒரு செய்தியை திரட்ட வேண்டும் என்பதை நான் நிமாலிடமிருந்தான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அந்த யுத்தத்தினுடைய ஒரு தீவிர போக்கிலே நிமால் பல்வேறு பரிமாணங்களை எடுத்திருந்தார். ஒரு ஊடகவியலாளராக மாத்திரமன்றி ஒரு ஊடக செயற்பாட்டாளராகவும் அவருடைய பணி அமைந்திருந்தது. எங்கெல்லாம் ஒரு நீதிக்கு புறம்பான விடயங்கள் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் நிமால் அந்த அதை தட்டி கேட்கக்கூடியவராக இருப்பார்.
மக்களோடு மக்களாக இருப்பார். அன்றைக்கெல்லாம் இடம்பெயர்வுகள் நடைபெற்றிருந்த போது நான் இறுதியாக அந்த கைதடி பாலத்துக்கு அண்மித்ததாக நான் நிமாலை கண்டிருந்த போது மிகுந்த சோர்வுற்ற நிலையிலே இருந்தார். நான் உடனே நான் இருந்த இடத்துக்கு அவரை கூட்டிச் சென்று அவரை ஆசுவாசப்படுத்தினேன். நான் சொன்னேன், நிமால் இந்த நேரத்திலேயாவது கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும் என்றால் எனக்கு தெரியும் அவருடைய உடல்நிலை அவ்வாறான அலைக்கழிப்புகளுக்கு ஒத்து வராத நிலை ஒன்று இருந்து வந்தது. ஆனாலும் கூட அந்த மக்களோடு மக்களாக நின்று அவர்கள் கண்டு வந்த வேதனைகள் எல்லாவற்றையுமே நிமால் தனக்குள்ளே உள்வாங்கி இருந்தார். நாங்கள் இங்கிருந்து இடம்பெயர்ந்து வன்னிக்கு சென்றிருந்த போது தனியனாக அவர் இங்கே பணியாற்றுவதற்கு அவர் எடுத்திருந்த முடிவு உண்மையில் அந்த காலத்திலே எங்களை பலதையும் யோசிக்க வைத்தது. ஏனென்றால் இங்கிருந்து இடம்பெயர்ந்து நாங்கள் வன்னியிலே பணியாற்றிய போது அது எங்களுக்கு ஒரு மிக பாதுகாப்பான இடமாக இருந்தது. ஆனால் யாழ்ப்பாணத்திலே அப்போது ஊடக பணியாற்றுவது என்பது மிகுந்த அச்சுறுத்தலுக்கு ஆளான ஒரு விடயம். அதுவும் நிமால் போல எல்லோரையும் அறிந்திருந்த, எல்லோருக்கும் தெரிந்திருந்த ஒருவர் ஒரு ஊடக பணியை ஆற்றுவது, அதிலும் குறிப்பாக ஒரு துணிச்சலான ஊடக பணியை ஆற்றுவது என்பது எவ்வளவு அசாத்தியமானது, எவ்வளவு சவால்கள் நிறைந்தது என்பது எங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே நிமாலை நாங்கள் இங்கு விட்டு சென்ற போது, நிமால் இங்கு இருக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்த போது, அப்போது நிமால் சொல்வார், ஒரு அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் என்னென்றால், வழக்கமாக எங்களோடு நாங்கள் பணியாற்றிய இளநாதம் பத்திரிகையிலே அவர் அடிக்கடி சொல்கின்ற விடயம், ஒரு விடயத்தை ஒரு செய்தியை சொல்லி போட்டு இதை நான் சொன்னேன் என்று போட முடியுமா என்று சொல்லும்போது சிரித்து கொண்டே கேட்பேன். அப்ப நான் சொல்றது என்னென்ன நிமால் நான் போடுறது, ஆனா சொல்லுவார் அப்ப எல்லாம் நான் நிமால் சொன்னான் என்று சொல்லி நீங்க நியூஸ் போட வேண்டி வரும், ஒரு காலம் வரும் ரோராம் என்று சொல்லுவார். நாங்கள் அப்புறம் வெண்ணியில கரிப்பட்ட முறிப்பில இருந்து நாங்கள் பத்திரிகை அடித்து கொண்டிருந்த போது பிபிசி வழியாக நிமால் தெரிவித்த தகவல்கள் வரும்போது அந்த இதுக்கான தலைப்பை இட்டு போட்டு நான் எனக்குள்ளேயே சிரித்துக் கொள்வேன். பிபிசி செய்தியாளர் நிமலராஜன் தெரிவித்தார் என்று சொல்லும்போது எனக்கு நிமால் அந்த நேரத்திலே சொன்ன விடயங்கள் ஞாபகத்துக்கு வரும். இதற்கும் அப்பாலே நிமாலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள் இருக்கின்றது என்பது எங்களுக்கு தெரிந்திருந்தது. ஆனாலும் நிமால் அந்த துணிச்சலோடு பணியாற்றினார். நான் இங்கிருந்து இந்தியாவுக்கு நான் கல்வி கற்க சென்றிருந்த போது நிமாலை இறுதியாக சந்திக்கின்ற சந்தர்ப்பம் கிடைச்சது. இன்றைக்கு தயாபரன் சொன்ன நந்தன வீரரட்ன, அப்போது அவர் பிபிசியினுடைய சந்தேசிய சிங்கள சேவையினுடைய செய்தியாளராக இருந்தவர், கொழும்பிலே பணியாற்றி கொண்டிருந்தவர். அவர் நிமாலுடைய மிக நெருங்கிய நண்பர். அப்ப பிபிசியினுடைய ஒரு செயலமர்வுக்காக நிமாலும் நந்தன வீரரட்னவும் சென்னைக்கு வந்திருந்தார்கள். அப்போது நான் சென்னையிலே சந்தித்தேன். அந்த சென்னையிலே சந்தித்த போது எனக்கு தெரியாது நான் நிமாலை அப்போதுதான் நான் இறுதியாக சந்திக்க போகிறேன் என்று. ஆனாலும் எனக்குள் ஏதோ மனதில் பட்டது. நான் சொன்ன, நிமால் கவனம் நிமால், நீங்க நிக்கிற இடம் அவ்வளவு நல்ல இடம் இல்லை, நீங்கள் துணிச்சலாக செய்திகளை வெளியிடுகிறீர்கள், கவனம் ஒவ்வொரு சொல்லிலும் செயலிலும் இருக்கும்போது கடைசியாக இறுக கட்டி அணைத்து விட்டு சொன்னார், இப்பயோ எதுவும் நடக்கும், அதை பற்றி நான் இப்ப யோசிச்சு கொண்டிருக்க இயலாது என்று சொல்லி போட்டு போனவர் தான் நிமால். நான் அந்த நிமால் நிமாலனுடைய அந்த குரலை கேட்பதற்காக ஒவ்வொரு நாளும் நான் பிபிசியை நான் செவிமடுப்பது வழக்கம் அப்போது இந்தியாவிலிருந்து. அப்போ முதல் நாள் கேட்ட செய்தியிலே நிமால் யாழ்ப்பாணத்தை பற்றி அறிக்கையிட்டிருந்தார். அடுத்த நாளும் இரவு நிமால் அந்த அறிக்கை மீள வாசிக்கப்படுகிறது. ஏன் நிமாலுடைய நேற்றைய செய்தி என்னென்று இன்றைக்கும் அது வழங்கப்படுகிறது என்று கேட்டபோது சொல்லப்பட்டதுதான், இந்த குரலை நாங்கள் இனிமேலும் கேட்க முடியாது என்று பிபிசியிலே நிமாலுடைய மறைவு செய்தி ஒளிபரப்பப்பட்டது. உண்மையிலே எங்களோடு கூடி தெரிந்தவர், எங்களுக்காக எங்களோடு இருந்த ஒரு ஊடகவியலாளரை அந்த இழந்த தருணம் என்பது வாழ்க்கையிலே சந்தித்திருக்க முடியாத வேதனையை தந்த தருணம். அழுது அழுது அன்றைய இரவு பொழுது கரைந்தது. என்றாலும் நிமாலனுடைய அந்த அந்த துணிச்சல், நிமால் எங்களுக்கு விட்டு சென்ற அந்த பாதை என்பது மறக்க முடியாதது, மறைக்க முடியாதது. எங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு நிமாலை நான் அப்படித்தான் சொல்றேன், ரோல் மாடல். சில வேளை நிமாலுக்கு இருக்கிற துணிச்சலை பற்றி நாங்கள் எங்களுக்குள்ளேயே பேசிக்கொள்வது வழக்கம். அந்த அளவு துணிச்சல், அந்த துணிச்சலும் அந்த தற்துணிவும் நான் நினைக்கிறேன் ஒரு ஊடகவியலாளருக்கு இருக்க வேண்டிய மிகப்பெரிய கொடையாக அது நிமாலிடம் இருந்தது. இவருக்கும் அஞ்சுவதில்லை. நியாயம் நியாயம் மட்டும்தான் நிமாலுக்கு கண்ணுக்கு தெரியும். அதை அவர் எந்த விடயத்திலும் அச்சத்தாலோ அல்லது வேறு எந்த அழுத்தங்களாலோ வெளியிட தயங்கியதும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஊடகவியலாளர் அவர் படுகொலை செய்யப்பட்டது உண்மையிலே எங்களுடைய அந்த ஊடகத்துறைக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய இழப்பு. அந்த படுகொலைக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். அந்த படுகொலைக்கு நீதி வழங்கப்படும் போதுதான் உண்மையிலேயே சுயாதீனமான ஊடகத்துறை என்பது உறுதிப்படுத்தப்படும். அந்த வகையில் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த அறிக்கை பல உண்மைகளை வெளிக்கொண்டு வரும். நிச்சயமாக உலகினுடைய அந்த மனச்சாட்சியை தட்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த மையத்திலிருந்து, இந்த புள்ளியில் இருந்தாவது நிமாலினுடைய படுகொலைக்கு நிச்சயமாக நீதி கிடைக்க வேண்டும் என்ற எங்களுடைய எதிர்பார்ப்பு உண்மையாக வேண்டும். அதற்காகவே காத்திருக்கிறோம்.
வாசிம் தாஜூதீன் கொலை சம்பவத்திற்கும் வாகன விற்பனை வர்த்தகம் செய்து மொட்டு கட்சி உறுப்பினரின் கணவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் மரணமடைந்தமைக்கும் தொடர்புள்ளதா என விசாரணை மேற்கொள்ளும் காவல்துறை தரப்பிடையே சந்தேகம் எழுந்துள்ளதாக கூறப்படுகின்றது. வாசிம் தாஜூதீன் கொலை செய்யப்படுவதற்கு முன்பு அவரது நண்பரான குறித்த தொழிலதிபருடன் தங்கியிருந்தார் என்பது முன்னர் தெரிய வந்துள்ளது. இதன்படி வாகன விற்பனை செய்யும் தொழிலதிபரின் மனைவி பொதுஜன பெரமுனவின் தலைவருடன் நெருங்கிய அரசியல் தொடர்புடையவர் என்றும் 2018 உள்ளூராட்சி தேர்தலிலும் போட்டியிட்டவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அன்று ஷங்க்ரில்லா ஹோட்டலில் நடந்த தற்கொலை குண்டுவெடிப்பில் குறித்த தொழிலதிபர் கொல்லப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு எதிராக அருட்தந்தை ஸ்ரீல் காமினி தாக்கல் செய்த மனுவில் தொழிலதிபர் குண்டுவெடிப்பில் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த தொழிலதிபர் தாக்குதல் இடம்பெற்ற அன்று ஏன் தனியாக ஷங்க்ரில்லா ஹோட்டலுக்கு சென்றார், அவர் ஏன் திடீரென ஹோட்டல் லோபிக்கு வந்தார் என்பதற்கான விசாரணையில் இன்னும் உறுதியான பதில் கிடைக்கவில்லை என்று நம்பகமான வட்டாரங்கள் தெரிவிப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி தாஜுதீன் தொடர்பாக பல உண்மைகளை அவர் வெளியிட இருந்தார் என்றும் இது தொடர்பாக அவரது குடும்ப உறுப்பினர்களிடையே வாக்குவாதங்கள் நடந்ததாகவும் தொடர்புடைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவை காவல்துறையிடையே சந்தேகத்தை மேலும் தீவிரப்படுத்தப்படுவதாக கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.